இரண்டு நண்பர்கள் பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். வெயிலும் எல்லையற்று பரந்த மணலும் அவர்களின் பயணத்தை கடுமையாக்கின. கையில் வைத்திருந்த தண்ணீரையும் உணவையும் பகிர்ந்து சாப்பிட்டார்கள். இருவரில் பணக்காரனாக இருந்தவன் தனது உணவை ஏன் மற்றவனோடு பகிர்ந்து சாப்பிட வேண்டும் என்று எரிச்சல் கொண்டான். அதனால் நண்பனுக்கு தராமல் அதிக உணவை தானே சாப்பிடத் தொடங்கினான். அதுபோல தண்ணீரையும் அவன் ஒருவனே குடித்து வந்தான். தன்னை ஏமாற்றுகிறான் என்று தெரிந்தபோதும் ஏழ்மையிலிருந்த நண்பன் கோபம் கொள்ளவே இல்லை. பாலைவனத்தில் ஓரிடத்தில் ஈச்சை மரம் இருந்தது. அதில் உதிர்ந்த பழங்களையெல்லாம் ஏழை ஓடிப்போய் பொறுக்கி சேகரித்தான். பணக்காரன் அவையாவும் தனக்கே சொந்தமானவை என்று சொல்லி பறிக்க, உன்னிடம்தான் தேவையான உணவு இருக்கிறதே, பிறகு ஏன் இதை பறிக்கிறாய் என்று கேட்டான் ஏழை. பணக்காரன், அப்படியானால் நான் உணவை வைத்துக்கொண்டு உன்னை ஏமாற்றுகிறேன் என்று குற்றம் சொல்கிறாயா என்று சண்டையிட்டு ஏழையின் முகத்தில் ஓங்கி ஒரு அடி அடித்தான். அந்த நிமிடமே இருவரும் பிரிந்து தனித்தனியே நடக்கத் தொடங்கினார்கள். வலியும் அவமானமும் கொண்டவனாக பாலைவனத்தின் மணலில் இன்று நண்பன் என்னை அடித்து விட்டான் என்று பெரிதாக எழுதி வைத்துவிட்டு நடக்கத் துவங்கினான் ஏழை. சில நாட்கள் இருவருமே தனித்தனியாக நடந்து தண்ணீர் கிடைக்காமல் அலைந்து திரிந்தார்கள். அப்போது ஓரிடத்தில் சிறிதளவு தண்ணீர் கசிவதைக் கண்டு பணக்காரன் ஓடிச் சென்று தண்ணீர் குடிக்க முயன்றான். திடீரென நண்பனின் நினைவு வந்தது. இவ்வளவு காலம் பழகிய நண்பனை ஒரு கஷ்டம் என்று வந்ததும் ஏமாற்றிவிட்டோமே என்று தோன்றியதும் நண்பன் பெயரை சொல்லி சத்தமிட்டு அழைத்தான். அந்த குரல் கேட்டு ஓடோடி வந்த ஏழை நண்பன் அங்கே தண்ணீர் இருந்ததைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். பணக்காரன், இதில் உள்ள தண்ணீரை ஒருவன் மட்டுமே குடிக்க முடியும், நீயே குடித்துக்கொள் என்றான். உடனே ஏழை தாகம் மிகுதியில் அந்த தண்ணீரை முழுவதும் குடித்துவிட்டு நண்பனை அணைத்து கொண்டு நன்றி தெரிவித்தான். பின் இருவரும் ஒன்றாக நடக்கத் தொடங்கினார்கள். ஏழை அங்கிருந்த ஒரு கல்லில் நண்பன் இன்று மறக்க முடியாத ஒரு உதவி செய்தான் என்று எழுதி வைத்தான். இந்த இரண்டையும் வானிலிருந்து பார்த்து கொண்டிருந்த தேவதை அவர்கள் முன் தோன்றி ஏழையிடம், அவன் உன்னை அடித்த போது அதை மணலில் எழுதி வைத்தாய், உதவி செய்த போதோ அதை கல்லில் எழுதி வைக்கிறாய், அது ஏன் என்று கேட்டது. நடந்த தவறுகள் காற்றோடு போக வேண்டியவை, அதனால் அதை மணலில் எழுதி வைத்தேன். ஆனால் செய்த நன்றியை என்றும் மறக்கக்கூடாது, ஆகவே அதை கல்லில் எழுதி வைத்தேன் என்றான் ஏழை. எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்கிறது வள்ளுவரின் திருக்குறள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றியை என்றும் காப்போம்.